இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் இருபத்தி இரண்டு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் எருசலேமிலிருந்து வந்திருந்த மறைநூல் அறிஞர், இவனை பெயல்செபுல் பிடித்திருக்கிறது என்றும் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றும் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஆகவே இயேசு அவர்களை தம்மிடம் வரவழைத்து அவர்களுக்கு உவமைகள் வாயிலாக கூறியது, சாத்தான் சாத்தானை எப்படி ஓட்ட முடியும்? தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் நிலைத்து நிற்க முடியாது. தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த வீடும் நிலைத்து நிற்க முடியாது. சாத்தான் தன்னையே எதிர்த்து நின்று பிளவுபட்டு போனால் அவன் நிலைத்து நிற்க முடியாது. அதுவே அவனது அழிவு. முதலில் வலியவரை கட்டினாலன்றி அவ்வலியவருடைய வீட்டுக்குள் நுழைந்து அவருடைய பொருள்களை எவராலும் கொள்ளையிட முடியாது. அவரை கட்டி வைத்த பிறகுதான் அவருடைய வீட்டை கொள்ளையிட முடியும். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், தூய ஆவியாரை பழித்துரைப்பவர் எவரும் எக்காலத்திலும் மன்னிப்பு பெறார். அவர் என்றென்றும் தீராத பாவத்திற்கு ஆளாவார். ஆனால் மக்களுடைய மற்ற பாவங்கள், அவர்கள் கூறும் பழிப்புரைகள் அனைத்தும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும். இவனை தீ ஆவி பிடித்திருக்கிறது என்று தம்மை பற்றி அவர்கள் சொல்லி வந்ததால் இயேசு இவ்வாறு கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசுவை மறைநூல் அறிஞர் சிலர் இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய் ஓட்டுகிறான் என்றும் இவனுக்கு பேய் பிடித்திருக்கிறது என்றெல்லாம் சொல்லி இயேசுவை விமர்சனம் செய்கிறார்கள்.
மறைநூல் அறிஞர்கள் இயேசுவை பார்த்து இப்படி சொல்லுகிறார்கள் என்றால், இயேசு கிறிஸ்து மக்களிடம் இருந்த பேய்களை ஓட்டுகிறார், ஏழை எளிய பிள்ளைகளோடு உணவருந்தி அவர்களோடு பயணம் செய்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். மக்களெல்லாம் இயேசுவின் பின்னால் சென்று கொண்டிருக்கையிலே இந்த மறைநூல் அறிஞர்கள் இயேசுவின் மீது பொறாமை கொண்டு இயேசுடைய பெயரை கெடுக்கும் விதத்திலே பேய்களின் தலைவனை கொண்டே இவர் பேய் ஓட்டுகிறார் என்று சொல்லுகிறார்கள். பேயை ஓட்ட பேய்களின் தலைவனை எப்படி பயன்படுத்த முடியும்? ஆண்டவர் இயேசு இந்த எதிர் கேள்வியை எழுப்புகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நல்லது செய்கிற பொழுது இது போன்ற அவதூறுகள், விமர்சனங்கள் நம்மை நோக்கி வரக்கூடும். ஆண்டவர் இயேசுவை நோக்கியே இப்படி பேசினார்கள் என்றால் நம்மை குறித்தும் இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லி நம்மை மட்டம் தட்ட பார்ப்பார்கள், நம்மை முடக்க நினைப்பார்கள். இப்படிப்பட்ட அவதூறுகள், இப்படிப்பட்ட பொய் சான்றுகள், இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் எதிர்கொள்ள ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயேசுவை பார்த்தே இப்படி பேய்களின் தலைவனை கொண்டு பேய் ஓட்டுகிறான் என்று சொன்னார்கள் என்றால் நம்மை பார்த்து இன்னும் அதிகமாக சொல்லக்கூடும். இந்த நேரங்களிலெல்லாம் ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்கி நாம் அவரிடம் கற்றுக்கொள்வோம். அவர் எப்படி துணிவோடு இந்த சவால்களை, இந்த விமர்சனங்களை எதிர்கொண்டாரோ அதுபோல நாமும் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, பிறர் குற்றவாளி என நீங்கள் தீர்ப்பிடாதீர்கள் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நாம் மற்றவர்களை குறை சொல்வதற்கு, தீர்ப்பிடுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. பல நேரங்களிலே நாமும் பொறாமை எண்ணத்தோடு நம்மோடு இருப்பவருடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாமல், ஏன் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களை கூட நாம் பொறாமையோடு பார்த்திருக்கிறோம். அவர்களை குறித்து இப்படியாக ஏளனமாய் மற்றவர்களிடத்திலே குறை பேசியிருக்கிறோம், கேலி செய்திருக்கிறோம். இந்த நாளிலே அந்த நிலைகளிலெல்லாம் நாம் மனம் மாற வேண்டும். ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களிலே நம்முடைய உள்ளத்திலிருந்து பிறக்கக்கூடிய வார்த்தைகள் தூய ஆவியானவர் வெளிப்படுத்திய வார்த்தையாய் தான் இருக்க வேண்டும். நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவோம். மற்றவர்களை குறித்து உயர்வாக பேச கற்றுக்கொள்வோம்.
குறைகள் இருந்தால் அவர்கள் நம்மிடத்திலே கேட்டால் அதை நாம் சொல்லலாம். அல்லது அதை சொல்வதற்கென்று ஒரு மொழி இருக்கிறது, அதை பயன்படுத்தி கொண்டு நாம் அவர்களுடைய வளர்ச்சிக்காக சில காரியங்களை சொல்லலாமே தவிர, அவர்கள் இல்லாத பொழுது அவர்களை குறித்து தரக்குறைவாக பேசுவது, அவதூறை பரப்புவது ஆண்டவருடைய பார்வையிலே அருவருக்கத்தக்க ஒன்றாய் இருக்கிறது. அதே போல தூய ஆவியானவரிடத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். ஆவியானவரே, நான் எதை எப்படி பேச வேண்டும் என்று எனக்கு கற்றுத்தாரும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். நம்முடைய பேச்சு எல்லாம் ஆவியானவருடைய அருளால், ஆசீர்வாதத்தால் வெளிப்பட வேண்டும். ஆவியானவர் நம் உள்ளத்தில் இருக்கிற பொழுது நாம் பிறரை குறித்து அவரூதா அவதூறாக பேச மாட்டோம். பிறரை தேவையில்லாமல் தீர்ப்பிட்டு காயப்படுத்த மாட்டோம். நம் உள்ளத்திலே தீய எண்ணங்கள் நிறைந்திருக்க பொழுதுதான் நாம் மற்றவர்களை குறை பேசுகிறோம், காயப்படுத்துகிறோம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவர் உங்கள் உள்ளத்தில் குடியிருக்கட்டும். அவர் உங்கள் வழியாக பேசும்படியாய் உடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஆவியானவர் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுப்பவராயிருக்கிறார். எனவே அந்த ஆவியானவரிடத்திலே ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். ஆண்டவரே, இந்த நாளிலே தூய ஆவியானவரே, நான் சந்திக்கக்கூடிய நபர்களிடத்திலெல்லாம் நீர்தாமே என் வழியாய் பேச வேண்டும் என்று சொல்லி ஜெபியுங்கள். உங்களுடைய வார்த்தைகள் ஆசீர்வதிக்கப்பட்டதாயிருக்கும். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னாரே, நீயே ஆசியாக விளங்குவாய் என்று. அப்படியாய் நாம் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும். எனவே இவ்வளவு நாட்களாய் நாம் மற்றவர்களை காயப்படுத்தி இருக்கலாம், அவதூறுகளை பேசியிருக்கலாம், மற்றவர்களை மட்டம் தட்டி பேசி அவர்கள் மீது கொண்டிருந்த பொறாமையினால் அவர்கள் மீது நாம் கோபம் கொண்டிருக்கலாம். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆவிக்குரிய பிள்ளைகளாய் அன்பினால் நம்முடைய இதயத்தை அழகுபடுத்துவோம். நம்முடைய உள்ளத்திலே தூய ஆவியானவரினாலும் இருக்கும்படியாய் ஜெபிப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும்.
எங்களுக்கு எதிராய் வரக்கூடிய விமர்சனங்களை எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமையை நீர் எங்களுக்கு தாரும். பிறர் குற்றவாளி என தீர்ப்பிடாதபடியாக ஆண்டவரே, என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கும்படியாய், நல்ல வார்த்தைகளை பேசும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்கும்படியாய் செய்தருளும். கண்ணீரோடும் வேதனையோடும் இதோ அந்த ஜெப வேளையிலே ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய துயரத்தையும் மகிழ்ச்சியாய் மாற்றித்தாரும் ஆண்டவரே. உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னவரே, இதோ அந்த பிள்ளையுடைய மனம் விரும்பக்கூடிய அருள் ஆசீர்வாதங்களை நீர் கொடுப்பீராக. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, இதோ பய உணர்வுகளினால் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே ஆறுதலை கொடுப்பீராக. நீரே அவர்களை திடப்படுத்தி புதிய நம்பிக்கையை கொடுப்பீராக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே சேர்த்து கொள்ளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைவதாக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.